நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில மக்கள் செல்வர் அண்ணன் டி தினகரன் அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் நம்ம இருக்கிறார் அதே போல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவன் அவர்கள் இருக்கிறார் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுடைய அன்பு தளபதிகள் நம்ம இருக்கிறார் இது உண்மையாலுமே

கடமையை செய்துவிட்டு இரண்டு மணி நேரத்துல தன்னுடைய பிரதமர் பத பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சார் ஒரு ஒரு நிமிஷம் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மண்ணுல ஒரு பிரச்சனை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில மோடியை அறங்குவான் ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா பார்த்து ஐயா பாத்து ஐயா பாத்து முழுவதுமாக மோடியையை அறிஞ்சிருக்கிறான் அம்மா டெல்லியில இருக்கிற அதிகாரிக்கு தெரியாதுங்க அம்மா

மேச்சட பிரச்சனை இல்லை அத வச்சு ஏலம் விட்டாச்சு இங்க வந்து பாத்தா தானங்க நமக்கு தெரியும் 4900 ஏக்கர் விவசாய பூமி இங்க வந்து பாத்தா தானங்க செய்யும் 250 கோவில்கள் கள்ளலகரமை காட்ட கூடிய கள்ளலகர பெருமாளுடைய கோவில் இங்க இருக்கு 2000 ஆண்டுகள் பழமையான சமணர் படுகை இங்க இருக்கு எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை எல்லாம் விட்டுட்டு விவசாய பெருமக்கள் அகதிகளாக எங்க போக முடியுமா அந்த மண்ணில் தான் நமக்கு ஒரு பெருமை இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்கிறீங்க இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்குள்ள இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்கிற இருபத்தி அஞ்சாயிரம் பேர் ஒருத்தர் வேற இடத்துல மைனிங் பண்ணலாம் சுரங்கம் பண்ணலாம் நானூறு பேர் இருப்பாங்க ஐநூறு பேர் இருப்பாங்க அவங்ககிட்ட போய் சொல்ல நாடு வளர்ச்சி அடையணும் முன்னேறணும் உங்களுக்கு வேற இடம் இருக்கு நீங்க போங்க இருபத்தி அஞ்சாயிரம் பேர் எல்லா பெரியார் பாசனத்தில் வரக்கூடிய எல்லா விவசாயம் உடனடியாக எடுத்து சொன்ன உடன் ஒரே நிமிஷத்துல சொன்னாங்க இதை உடனடியாக நிறுத்தி வைங்க முதல்ல நிறுத்தி வச்சா நிறுத்தி வச்சுட்டு என்ன பரிசீலனை பண்ணும் கிராம மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க என் பாட்டியே வந்து கடிதம் கொடுத்தாங்க பாட்டி அம்மா வந்து கடிதம் கொடுத்தாங்க வீரம்மாள் அம்மா தொண்ணூத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய தலைவி அம்மா கடிதம் கொடுத்தாங்க நிறுத்தி வை அதை பரிசீலனை பண்ணாங்க எங்களுக்கு

இந்த கிராமத்து பக்கம் இன்னும் ஏலம் விழுவதற்கு டங்க்ஷன் விழுவதற்கு இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு யாரும் வர மாட்டாங்க ஆயிரம் ஆண்டு தாண்டு யாரும் வர மாட்டாங்க எங்களுக்கு மத்திய அரசுக்கு இதை யாராவது முதல்லயே சரியா சொல்லியிருந்தா எங்கம்மா ஏலத்துக்கு போறாங்க சரியா சொல்லி அதனால் இந்த இருந்து நான் அரசியல் பேசுறேன் நீங்கள் சொன்னீங்க அதை காது கொடுத்து கேட்டோம் உங்கள் மண்ணுக்கு வந்தோம் செய்து கொடுக்கின்றோம் என்று சொன்னோம் என்று செய்து கொடுத்துருக்கின்றோம்

அங்க வந்துட்டு இங்க வந்துட்டு விமான நிலையத்துக்கு போனோம் அங்க வர்றதுக்கே ஒன்றரை வழிநாடுகளும் விமான இருந்து எல்லா இடத்துலயும் மக்கள் குறுக்காட்டி குருங்காட்டி வரவேற்பு கொடுத்தாங்க அடுத்த முறை என் வரவு அரிட்டாப்பட்டிக்கு நாங்க வாக்கு கொடுத்தா தெய்வம் தெரியுங்கம்மா அமைச்சரை மற்றும் ஒரு முறை அரிட்டாப்பட்டிக்கு நாங்கள் அடைத்துக் கொண்டு வருவோம் அன்பு வச்சு வைப்பேன்னு தெரியும் ஒரு அன்பு அதிகப்படியாக வைப்போம் என்பது தெரியும் நாங்கள் மறுபடியும் அமைச்சர் ஐயா வருவாங்க என்று வர முடியவில்லை நான் இன்னைக்கு உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இருப்போம் பெரியவர்கள் தாய்மார்கள் வேலை மேல இருக்கக்கூடிய எல்லாம் பெரியவங்களுடைய நன்றியை தெரிவிச்சு பாருங்க ஐயா பொறுமையாக ஊரே சேர்ந்து திரண்டு வந்திருக்கிறீங்க அருக்காப்பட்டி ஊரே திரண்டு வந்திருக்கிறீங்க பாருங்க மீடியா வண்டி மீடியாக்காரங்க எல்லாம் சென்னையிலிருந்து மதுரையிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறான் அதனால் உண்மையான இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் அரிட்டாபட்டியினுடைய மக்களும் சுற்றி மக்களும் இந்த உண்மையான வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் சாமி நீங்க தான் நாங்கள்லாம் சூடங்கம்மா சூடம் சூடத்தை பத்திரிக்கிறோம்மா அதே வேலை எங்கள் தலைமையை மட்டும்தான் நாங்கள் செய்திருக்கின்றோம் இந்த மண்ணை காட்டக்கூடிய சாமி எப்போது உங்களுக்கு இருக்கணும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் நிறைய பெரியம்மா வந்திருக்கிறாங்க பெரியவங்க எல்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க பாட்டி எல்லாம் நிறையா வந்திருக்கிறாங்க நூறு வயசு பாட்டி பார்த்தா நான் பார்க்க எல்லாரும் ஒரு இது போன்ற ஒரு விழாவிற்கு திரண்டு வந்து அமர்ந்து உங்கள் அன்பை கொடுக்குறீங்க அதனால் மற்றும் ஒரு முறை உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவித்துக்கிறோம் இங்கே வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும்

பாரதிய கட்சி இன்னொரு பத்து நாள் கழிச்சு கேம்ப் போட்டு மத்திய திட்டங்கள் முழுமையாக இந்த கிராமத்துக்கு முழுமையாக வீடு வீட்டுக்கு வந்து இது என்ன குற்றம் இருக்கு அதையும் செய்து காட்டி உங்களுடைய முழு அன்பை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நம்ம உறவைப்படுவது நன்றி தான்